பல முன்னேற்றங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு துணையாக மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் முழுமையாக பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்கிற அந்த முனைப்போடு உணர்வோடு தமிழ்நாட்டிலே இருக்கிற அனைத்து மாவட்டங்களுக்கும் நேரிலே சென்று அரசின் திட்டங்களை எல்லாம் முறையாக செயல்படுத்துகிற, அதை வேகப்படுத்துகிற, விரைவுபடுத்துகிற அந்த முயற்சியிலே நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று அதற்கு முன்பு அமைச்சராக பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இந்த சுற்றுலாவை மேம்படுத்துகிற அந்த பணியிலேயும் விளையாட்டுத் துறையிலே ஒலிம்பியாட் போட்டி, கார்பந்தய போட்டி, அலைசறுக்கு போட்டி, இப்படி பல்வேறு விளையாட்டு போட்டிகளை நடத்தியதன் மூலம் இன்றைக்கு வெளிநாடுகளிலே இருந்து மற்ற மாநிலங்களிலே இருந்து தமிழ்நாட்டிற்கு விளையாட்டு வீரர்கள் வருகை தருகிற அதே நேரத்தில் சுற்றுலாவையும் வளர்ப்பதற்கு பயன்படுகிற ஒரு அந்த முயற்சியிலே நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அனைத்து துறைகளும் தமிழ்நாட்டிலே வளர வேண்டும், அனைத்து தரப்பு மக்களும் மேம்பாடு அடைந்திட வேண்டும், அனைத்து தொழில்களும் சிறக்க வேண்டும், அனைத்து மாவட்டங்களிலும் எல்லா துறையிலும் செழித்து ஓங்க வேண்டும் என்பதற்காக ஓய்வில்லாமல் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துணையாக துணை முதலமைச்சர் அவர்களும் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து தமிழ்நாட்டிலே எல்லா பகுதிகளிலும் சுற்றி சுழன்று பணியாற்றி வருகிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு சுற்றுலாத்துறையிலே சர்வதேச அளவிலே பல விருதுகளை பெற்றிருக்கிறது. சிறந்த பாரம்பரியத்துக்கான விருது, அதுபோல ஆன்மீக சுற்றுலாவிற்கான சிறந்த மாநிலத்திற்கான விருதையும் தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. அதே போல சிறந்த இயற்கை காட்சி சாலைகளை கொண்ட நம்முடைய ஏற்காடு மலை, அது சர்வதேச அளவில் விருது வழங்கப்பட்டிருக்கிறது.